ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் நமோ.
நீ எத்தனை நாள் இதயத்தில் கஷ்டத்தை சுமந்திருப்ப எனக்கு தெரியும். உன் கையிலே இருந்தது ஒன்று இல்லாமல் போன நாளை மறக்க முடியுமா? உன் முகத்தில் இருந்த புன்னகை மெதுவாக மாறி போனது நான் பார்த்தேன். உன் கடனால் நிம்மதி இல்லாமல் தூங்க முடியாமல் அந்த இரவுகளிலும் நீ இருந்ததை நான் பார்த்தேன். நான் உன்னோடு தலகாணையாக இருந்தேன். உன் மூச்சோடு இருந்தேன் என் பிள்ளையே. அந்த பிரார்த்தனை உன்னோடு கடைசி ஆசையாக இருந்தது. பாபா, ஒரு நாள் எனக்கு வருமானம் வரட்டும், நான் எவரிடமும் கடன் வாங்காமல் வாழணும் அப்படின்னு நீ நினைச்ச. இன்று அந்த நாள் வந்துருச்சு பிள்ளையே. உனக்கு வருமானம் வரப்போகுது. அது உன் மன அமைதியோடு சேர்ந்து வரும் நாளாகும். நீ நினைக்காத வழியிலிருந்து பணம் வரப்போகிறது என் பிள்ளையே. ஆனா அது ஒரு சாதாரண வருமானம் அல்ல. அது என் அருளோடு வரும் வருமானமாகும் என் பிள்ளையே. அதனால் அதில் ஆசை இல்லா அருள் இருக்கும் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. அந்த வருமானத்தை நீ கெட்டியாக பிடித்துக்கொள். உன் கடன் அடைய போகிறது என் பிள்ளையே. நீ தினமும் அந்த கடன் நிம்மதி இன்றி அழுது இருக்கிற. எத்தனை பேர் உன்னை தவறாக நினைச்சாங்க. அவனோ அவளோ முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நான் சொல்றேன் பிள்ளையே, நீ தோல்வி அடையவில்லை. நான் அதற்கான வழியை காமிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் உன்னோடு பெயரில் எழுதுறேன். உன் கடன் முழுவதுமாக அடைக்கப் போகிறது என் பிள்ளையே. இது உன் வாக்கு அல்ல, saibaba வின் வாக்காகும் என் பிள்ளையே. நீ கவலை கொள்ளாத. ஒரு அற்புதமான மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ ஏமாற்றப்பட்ட பணம் கூட உன்னிடம் திரும்ப வரப்போகிறது என் பிள்ளையே. ஒரே நாளில் அல்ல, ஆனால் அதிசயமான ஒவ்வொரு நாளும் சிறிய சிறிய நிம்மதி உனக்கு வந்து சேரும் என் பிள்ளையே. கடன் சுமை மெதுவாக குறையும். அந்த சுமையை நான் தூக்கப் போகிறேன் என் பிள்ளையே. அதிலிருந்து உன் சுமை குறைய போகிறது என் பிள்ளையே. வாழ்க்கை உன்னை எத்தனை முறை சோதிச்சு இருக்குன்னு தெரியுமா? அந்த ஒவ்வொரு சோதனையும் உன்னை உடைக்க அல்ல, உன்னை தயாரிக்கிறதுக்கு தான். நீ இப்போ ஒரு புதுசா பிறக்கிற மாதிரி இருக்கே என் பிள்ளையே. உனக்கு வருமானம் வருவது ஒரு சம்பவம் அல்ல, அது ஒரு தெய்வீக அருள் என் பிள்ளையே. நான் உன்னோடு ஒவ்வொரு முயற்சியும் பார்த்திருக்கிறேன். நீ வெற்றி பெறாதது அதற்காகத்தான். சரியான நேரம் வரட்டும் அப்படின்னு நான் தக்க வச்சிருக்கிறேன். அந்த நேரம் வந்து விட்டது பிள்ளையே. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஆசீர்வாதமாக அமையும் என் பிள்ளையே. ஒவ்வொரு வணிகமோ வேலை வாய்ப்போ நியாயமோ உன் பக்கம் இருக்கும் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத.
உன் கையில் பணம் இல்லாமல் போயிருந்த நாட்களில் கூட உன் உள்ளத்தில் இருந்த நம்பிக்கைதான் நான் பார்த்தேன். நீ என் மீது வைத்த நம்பிக்கை எனக்கு மிகவும் பிடித்தது. அதனால்தான் இன்று நான் உன்னிடம் சொல்ல வருகிறேன் பிள்ளையே, அந்த நம்பிக்கையை உன் முதலீடாக போடு என்று. உன் கையில் இருப்பு இல்லை என்று நீ கவலை கொள்ளாத. நம்பிக்கை வைத்தாலே போதும். இப்போ அந்த நம்பிக்கை பலிக்கப் போகிறது என் பிள்ளையே. உன் அன்பு உன்னிடம் திரும்ப வரப்போகிறது என் பிள்ளையே. உன் உழைப்பு உனக்கு பலமாக மாறப்போகிறது என் பிள்ளையே. நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் இப்போ லாபமாக மாறும் என் பிள்ளையே. கடன் அடையும், குடும்பம் நிம்மதி அடையும். அந்த இரண்டுக்கும் இப்ப நான் உன்னோடு கையை பிடிச்சு நடத்தப் போகிறேன் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத, உனக்கு நிம்மதி வரப்போகிறது. உன் கடனை முழுவதுமாக அடைக்கப் போகிறாய் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை எத்தனை தடவை முடிந்து விட்டது போல தோணுச்சு இருக்கு உனக்கு. ஆனா ஒவ்வொரு முறையும் நீ சாயின்னு சொல்லும் போது நான் ஓடி வந்திருக்கிறேன் என் பிள்ளையே. உனக்கு அது தெரியாமல் இருக்கும். ஆனால் நான் எப்போதும் உன்னோடு தான் இருக்கிறேன். இப்பவும் அதே மாதிரி உன் வங்கி கணக்கை நான் ஆசீர்வதிக்கப் போகிறேன். உன் பணம் சரியான பாதையில் வரப்போகிறது என் பிள்ளையே. உன் கடனாளிகள் கூட உன்னை மதிக்க ஆரம்பிக்க போறாங்க. நீ சாயின்னு சொல்ற ஒவ்வொரு முறையும் அந்த ஒளி ஒரு வருமான வாய்ப்பை உன்னிடம் கொண்டு வரப்போகிறது என் பிள்ளையே. நீ சாயின்ற ஒரு வார்த்தையை மட்டும் நம்பிக்கையுடன் வைத்துக்கொள். எப்பொழுதும் இந்த சாயப்பா உன்னோடு இருப்பேன் என்ற நம்பிக்கையை விட்டு விடாத. நீ இப்போ உதவி கேட்கிறவனாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்றேன், சீக்கிரமாக நீ உதவி செய்கிறவனாக மாறப்போகிறாய். உன் கையில் பணம் நிறையும். அந்த பணம் ஒரு ஆசீர்வாதத்தின் வடிவம். ஆனால் நான் பாபா சொல்கிறேன், பணம் வந்ததும் ஒரு பசியானவருக்கு உணவு கொடு. ஒரு கடன் சுமையில் இருக்கும் குடும்பங்களுக்கு உதவி பண்ணு. அந்த தருணத்தில் நான் உன்னோடு இருப்பேன். அதற்காக தான் நீ அதை செய்வன் என்று நம்பி நான் உனக்கு பணம் வருவதற்கான வாய்ப்பை தக்க வைத்துக்கொள். நீ உதவி செய்தாலே போதும் எனக்கு. நீ நினைக்கிற கடன் உன் நிஜம் இல்லை, அது உன் கடந்த காலமாகும். நீ அதில் நீயே இருக்க மாட்ட என் பிள்ளையே. நான் உன் பெயரை புதிய பக்கம் திறக்கப் போகிறேன். அதில் கடன் இல்லை, ஆசீர்வாதம் மட்டும்தான் இருக்கு என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. நீ உன் மனதை மாற்று பிள்ளையே. எனக்கு முடியாதுன்னு சொல்லாத. saibaba இருக்க எனக்கு முடியும் அப்படின்னு மட்டும் சொல்லு. அந்த வார்த்தை உன் வாழ்க்கையே மாற்றப் போகிறது என் பிள்ளையே. நம்பிக்கை ஒன்றை மாறாதது அப்படின்னு நீ நினைச்சுக்கோ.
நீ கற்பனை பண்ற வாழ்க்கை உனக்கு நிஜமாக ஆகணும். நீ நினைக்கும் நிஜத்திற்கு எனக்கு தெரியும். உன் கனவில் இருந்த அந்த வீடு, அந்த வாகனம், அந்த சந்தோஷம், நான் அதை ஒவ்வொன்றாக உனக்கு கொண்டு வரப்போகிறேன் என் பிள்ளையே. உன் வருமானம் கூட சுத்தமான வழியில் வரப்போகிறது என் பிள்ளையே. நீ சாத்தியமாக உழைக்கிறாய், அதனால்தான் உன் முயற்சி பலிக்கப் போகிறது என் பிள்ளையே. பிள்ளையே, உன் வியாபாரம் பிரகாசமாக ஆகப்போகிறது என் பிள்ளையே. உன் பெயர் நல்ல பெயராக மாறப்போகிறது என் பிள்ளையே. அது எனது ஆசீர்வாதத்தால் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை ஒரு அதிசயமாக மாறப்போகிறது பிள்ளையே. ஏன்னா நான் உன்னோடு இருக்கேன். உன் ஒவ்வொரு நிமிடமும் என் கையில் தான் இருக்கிறது. நீ இன்னும் நினைக்காமலே சில வாய்ப்புகளை உன்னை தேடி வரப்போகிறது. உன் பணம், உன் புகழ், உன் அமைதி எல்லாம் திரும்ப வரப்போகிறது என் பிள்ளையே. இதையெல்லாம் நடந்தால் உன் நம்பிக்கைக்காக தான். அந்த நம்பிக்கையை நான் உன்னை saibaba வின் அன்புக்கு இழுத்து வைக்கப் போகிறேன் என் பிள்ளையே. இனிமேல் உன் வாழ்க்கையில் குறைச்சலா என்ற வார்த்தை இருக்காது. உன் வீடு புனிதமான அமைதியால் நிரம்பப் போகிறது. உன் குழந்தைகளுக்கு நிம்மதி வரும். உன் கணக்கில் பணம் வரும். உன் மனதில் சந்தோஷம் வரும். அந்த ஒவ்வொரு வருமானத்திலும் என் கையில் இருக்கும். நீ நினைச்சாலே போதும், சாய் என் கடனை அடைக்கட்டும், என் மனம் அமைதியாகட்டும் என்று சொல்லு. அந்த வேலை நான் செயலை படுத்துவேன் என் பிள்ளையே. பிள்ளையே, இதுதான் உன் வருமானத்தின் நேரம். உன் கடன் முழுவதுமாக அடைய போகிறது. நீ தாங்கிய கஷ்டங்கள் இப்பொழுது ஆசீர்வாதமாக மாறப்போகிறது என் பிள்ளையே. நிம்மதி உன்னோடு இருக்கட்டும், அருள் உன்னோடு இருக்கட்டும். சாய்ராம், சாயப்பா, சாய் அப்படின்ற வாசகத்தை மட்டும் நினைவில் கூர். அருள் உன்னோடு இருக்கட்டும் என்று நான் சொல்கிறேன். இது மூலம் உங்கள் கடன் விரைவில் அடைய போகிறது அப்படின்னு நம்புங்க. சாயப்பா எப்பொழுதும் உங்களோடு இருப்பார். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிவிட்டு இந்த வீடியோவை முடிச்சு கொள்வோம். OmSairam, Jai Sai Ram.